இன்றைக்கி நம்ம வெறும் அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம்ப்பா. கண்டிப்பாக பாருங்கள், வீடியோ பாருங்கள். ஓகே, வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இது வந்து எல்லா வகையான சூப்பர் மார்க்கெட்லேயும் இது வந்து இருக்கும். ஹாட்டாக்குன்னு சொல்கிறது பல பேரில் இருக்கும், பல நாட்டில் பல மாதிரி இருக்கும். சிக்கனோடது வா எடுத்துக்க எடுத்துக்கிறேங்க. அதை வந்து நீங்கள் தாவாவில் வந்து கொஞ்சமாக பட்டரோ இல்லை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு நீங்கள் லேசாக அதை வந்து நல்லா பொரிச்சுக்கிறங்களேன். எண்ணெய் ஊற்றியும் பொரிக்கலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றி நீங்கள் அவிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது வந்து அவிஞ்சிரும். இதை கட்டிங் கட்டிங்கோட பண்ணிக்கிறலாம். ச கிராஸ் கிராஸாக கட்டிங்கோட பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு தேவை வந்து ப்ரெட்டு, நீட்டாக ப்ரெட்டு வேணும். ஹாட்டாக் பட்ரு ப்ரெட்டு. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மயோனீஸு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாஸ் சில்லி நான் போடுறேன். கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போடுறேன். இப்போ இதை வந்து நான் வந்து ஓரத்தில் வெட்டலை, நடுவுக்கு வெட்டுறேன். ஓகே, அப்புறம் சேலட் இருந்தால் எடுத்துக்கிறேங்க. சேலட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இருந்தால் எடுத்துக்கிறேங்க.
நம்ம வந்து மைக்ரோ அவனில் வச்சு லேசாக சூடு பண்ணிக்கிறோங்க ப்ரெட்டை, இல்லைன்னா தாவாவில் வச்சு லேசாக சூடு பண்ணிக்கிறேங்க.
தாவா வந்து தாவா சூடு பண்ணி தோசை தாவாவை லேசாக சூடு பண்ணிக்கிறேங்க. இல்லைன்னா அவன் மைக்ரோ அவனில் இருந்தாலும் அதில் கூட சூடு பண்ணிக்கிறலாம். கட்டிங் பண்ணிவிட்டு சூடு பண்ணலாம், கட்டிங் பண்ணுறதுக்கு மேலே சூடு பண்ணலாம்ப்பா. இப்போ நம்ம சூடு பண்ணிட்டு வந்துடுறேன். நான் வந்து நடுவுக்கு கீறுறேன், கீறி தான் வைக்கிறேன். நீங்கள் ஓரத்தோட கீறிக்கலாம். அதில் ஒரு சேலட் வைங்க. சேலட் ரெண்டு சேலட் வந்து ரொம்ப நீட்டமாக இருந்தால் அந்த அந்த காம்பு இருக்குல்ல, அதை வந்து கட்டிங் பண்ணிடுங்க. அப்படி உடச்சி விட்டினாலே உடஞ்சிரும். இது வந்து வெள்ளரிக்காய் கூட நீங்கள் வைக்கலாம்ப்பா. நம்ம வீட்டில் சேலட் இருக்கிறனால வைக்கிறேன். சேலட் இல்லைன்னா வெறும் ஹாட்டாக்கு இந்த சாஸை மட்டும் வைக்கலாம். அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சில்லி அண்டு மயோனைஸ் இருக்குல்ல, அதை அதை நம்ம தடவுறோம். தடவிட்டு ஹாட்டாக்கை வைங்க. அது மேலே வந்து நல்லா அழகாக வேணும்டா நீங்கள் அந்த பாட்டில் சில்லி சாஸ் பாட்டில் இருக்கும்ல, அதில் வந்து அப்படியே கொண்டாலும் மண்ணால் அப்படியே நீங்கள் போடலாம். நான் வந்து அதெல்லாம் வைக்கலை, நான் சும்மா சிஞ்சாயாக செய்கிறேன். வீட்டுக்கு தானே சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம அதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு நான் வந்து இப்படி தப்பாக செய்கிறேன். நீங்கள் நல்லா அழகாக வேண்டாம் இப்படி இப்படி வச்சுக்கிறேங்க. இதில் வந்து மஞ்சள் சாஸ் கூட இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இதுக்கு அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மயோனைஸ் போட வேண்டியதில்லை. அந்த ஒரு சாஸ் இருந்தாலே உங்களுக்கு போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அது அது இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறேங்க. ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா. ஹாட்டாக் மட்டும் ஐஸ் விடணும். நம்ம ஃப்ரீசர்லேருந்து வச்சுருப்போம், அதை எடுத்து வெளியில் போட்டுறணும். ஒரு மணி நேரம் முன்னாடி எடுத்து போட்டிங்கன்னா அதை தன்னால் விட்டுருவாங்க.
இந்த ஹாட்டாக் நம்ம இன்றைக்கி வந்து என்ன செஞ்சோம், தோசை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணோம். அதே இல்லாமல் நீங்கள் தண்ணியில் போட்டு அவிக்கவும் செய்யலாம்ப்பா. ஓகேயா?
மயோனைஸ் மானாண்டா சாஸ் சில்லி மட்டும் இப்படி வைக்கலாம். ஓகே, இப்படி வைக்கலாம். இல்லை வெறும் மயோனைஸ் மட்டும் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா சாஸ் டொமேட்டோ மட்டும் வைக்கலாம். எப்படி வேணுமோ செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இது ஒரு ஐடியா மட்டும் தான் நான் கொடுக்குறேன். இது செய்கிறக்கு டைம் பார்த்தா வெறும் அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த பொருளை ரெடி பண்ணிடலாம். பள்ளி பள்ளி விடுமுறை கூட வந்திருக்கு. நீங்கள் பிள்ளைகளுக்கு சொ செஞ்சு கொடுங்க. அதே நேரத்தில் ஸ்கூலில் முடிஞ்சு வர்ற குழந்தைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் உங்களுக்கு கூட இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.